திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
பத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
மாணிக்க வாசகர் அருளி செய்த திருவாசகம் எட்டாம் திருமுறையாக மலர்கிறது. இது இருபத்தி மூணு செத்திலா பத்து திருப்பெருந்துறையில் அருளியது. என் சீர் விருத்தம். இந்த தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் இப்படிலாம் இறைவனை பற்றி பாடி வச்சுக்கிறதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது. அபிராமி அந்தாதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள், இதெல்லாம் அருமையாக தமிழில் கொடுத்துருக்காங்க. அதுவும் நால்வர் நம்மளுக்காகவே பாடி வச்சுட்டு போயிருக்காங்க. அதுலேயும் மிக மிக சிறப்பாக மாணிக்க வாசகர் பாடினதை சிவபெருமானே வந்து நேரடியாக, நீ இன்னமும் எழுதி வச்சிருக்கியாமாப்பா, குடு, நான் ஓய்வாக இருக்கும்போதெல்லாம் படிப்பேன், அவருக்காகவா நம்மளுக்காக.
அவர் கைப்பட அவர் மாணிக்கவாசகர் அவர் சொல்ல எழுதிக்கிறார்.
மாணிக்க வாசகர் சொல்ல சொல்ல சிவபெருமான் கைப்பட ஓலையில் எழுதுனது.
பாட பாட வருவார்.
அவருடைய அனுபவங்கள், இறைவன் தான் வந்தார், இறைவன் தான் வந்து போனார், என்னை பார்க்க விட்டுட்டு போயிட்டாரு, எந்த இடத்துல எல்லாரையும் கூட்டிகிட்டு போனார், என்னை விட்டுட்டு போயிட்டாருன்னு ஒவ்வொரு பாடல்லையும் அவருடைய அனுபவத்தை அழுதே அடியை அளந்தார்னு அவருக்கு பேர் அந்த மாணிக்க வாசகருக்கு. ஆகையினால் அவருடைய அனுபவங்களை அப்படி ஒரு தேனா பொழிஞ்சு வச்சிருக்காரு. சிவபெருமான் கைப்பட எழுதி நம்மளுக்கு அருள்பாலிச்சிருக்காரு. இதனுடைய சிறப்பெல்லாம் பாடுங்க, படிங்க, கேளுங்க. இது இதெல்லாம் என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க குறை சொல்ல வேணாம். நாம் வழி விட்டு நாலு பேருக்கு தெரியட்டும்னு உடனுமே தவிர இதுக்கு குற்றம் குறை காணக்கூடாது. இப்படி தான் கற்றுக்கின்னு பாடணும்னு நினச்சா
யாரும் வர மாட்டாங்க.
யாரும் தெரிஞ்சிக்க மாட்டாங்க. இப்படியாவது பாடணும் இறைவன். அப்புறம் பாட பாட அவங்கள அந்த பிழையை திருத்தி நல்லா பாடிக்குவாங்க. என் மூலம் அவங்களுக்கு இதெல்லாம் இருக்குதுன்னு போய் தெரியணும். ஏதோ இந்த ப இந்த பொம்பளை ஏதோ பாடி வச்சுக்குது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்து பார்த்தாங்கன்னா, நல்லா மெத்த படித்தவங்க நல்லா பாடட்டும், அரையும் குறையுமா நான் பாடினதை அவங்க நல்லா நிறைவாக பாடட்டும். இது சிவபெருமானுடைய திருவருள்.
அவர்
அவங்களுக்கெல்லாம் பாடி இந்த தொண்டை செய்யின்னு என்ன பணிச்சிருக்கார். அந்த தொண்டை நான் செய்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போ வாங்க நாம் இந்த திருவாசகம் என்னும் தேனை பருகலாம்.
லைக் பண்ணுங்க.
நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய ஆதரவு மென்மேலும் பெருகணும். திருச்சிற்றம்பலம்.
பொய்யனே நகநக புகுந்தமுதூரும் பொய்யனேன் அகம் நக புகுந்தமுதூரும் புதுமலர் கழலினை அடி பிரிந்தும் கையனேன் இன்னும் செத்திலே நந்தோ விழித்திருந்து உள்ள கருத்தினை இழந்தேன். ஐயனே அரசே அருள் பெருங்கடலே அத்தனே அயன்மார் கரி ஒன்னா செய்யமேனியனே செய்வகை அறியேன்.
மேவிய
திருப்பெருந்துறை மேவிய சிவனே. புற்றுமாய் மரமாய் புனல் காலே உண்டியாய் அண்ட வானரும் பிறரும் வற்றியாரும் நின்மலரடி காணா மன்ன என்னை ஒரு வார்த்தையுள் படுத்த. பற்றினாய் பதையேன் மக மனம் மிக உருகேன் பரிகிலேன் பரிய உடல் தன்னை செற்றிலேன் இன்னும் தரி திரிதருகின்றேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. புலையனேனையும் பொருள் என நினைந்து உன் அருள் புரிந்தனை புரிதலும் கழித்து தலையினால் நடந்தேன் விடைப்பாகா சங்கரா என்னில் வானவர்க்கெல்லாம் நிலையனே அலை நீர் விடம் உண்ட நித்தனே அடையார் புறம் எரித்த சிலையனே என்னை செத்திட பணியாய் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. அன்பராகி மற்ற அருந்தவம் முயல்வார் அயனுமாலும் மற்ற அழலுரு மெழுகாம் என்பராய் நினைவார் எனைப்பலர் நிற்க இங்கு எனை எற்றினுக்கு ஆண்டாய். வன் வன்பாராய் முருடு ஒக்கும் என் சிந்தை மரக்கண் என் செவி இருப்பினும் வலிது தென்பராய் துறையாய் சிவலோகா திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
ஆட்டு தேவர் தம்மிதி ஒழித்து அன்பால் ஐயனே என்று உன் அருள் வழியிருப்பேன். நாட்டு தேவரும் நாடு அரும் பொருளே நாதனே உனை பிரிவுற அருளை காட்டி தேவ நின் கழலினை காட்டி காயமாயத்தை கழித்தருள் செய்யாய். சேட்டை தேவர்தம் தேவர் பிரானே திருப்பெருந்துறை மேவிய சிவனே. அருகிலேன் உடல் துணிபட தீப்புக்கு ஆர்கிலேன் திருவருள் வகை அறியேன். பொறுக்கிலேன் உடல் போக்கு இடம் காணேன் போற்றி போற்றி என்போர் விடைப்பாகா. இறக்கிலேன் உனை பிரிந்து இனிது இருக்க என் செய்கேன் இது செய்க என்று அருளாய். சிறைக்கனே புனல் நிலவிய வயல் சூழ் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. மாயனே மறிகடல் விடம் உண்ட வானவாமணி கண்டத்து எம் அமுதே. நாயினேன் உனை நினையவும் மாட்டேன் நம சிவாய என்று உன் அடிபணியாம். பேயனாகிலும் பெருநெறி காட்டாய் பிறை குலாம் சடை பிஞ்சகனேவோ. சேயனாகி நின்று அலறுவது அழகோ திருப்பெருந்துறை மேவிய சிவனே. போது சேரையன் பொருள் கடல் கிடந்தோன் புரந்தர ஆதிகள் நிற்க மற்று என்னை கோது மாட்டினின் குறைகழல் காட்டி குறிக்கொள்க என்று நின் தொண்டரில் கூட்டாய். யாது செய்வது என்று இருந்தனன் மருந்தே அடியனேன் இடர்படுவதும் இனிதோ. சீதவார் புனல் நிலவிய வயல் சூழ் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. ஞாலம் இந்திரன் நான்முகன் வானவர் நிற்க மற்ற நயந்தி நீதாண்டாய் காலனார் உயிர் கொண்ட பூங்கழலாய் கங்கையாய் அங்கி தங்கிய கையாய் மாலும் ஓலமிட்டு அலரும் அம்மலர்க்கே மறக்கேனெனையும் வந்திட பணியாய் சேலும் நீலமும் நிலவிய வயல் சூழ் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. அளித்து வந்தெனக்கு ஆவா என்றருளி அச்சம் தீர்த்த அருள் பெருங்கடலில் திளைத்தும் தேக்கியும் பருகியும் உருகேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. வழக்கையனோடு மலரவன் அறியா வானவா மலை மாது ஒரு பாகா களிப்புயலாம் மிக கலங்கிடுகின்றேன் கையிலை மாமலை மேவிய கடலே. வளைக்கையனோடு மலரவன் அறியா வானவா மலை மாது ஒரு பாகா களிப்புயலாம் மிக கலங்கிடுகின்றேன் கையிலை மாமலை மேவிய கடலே. திருச்சிற்றம்பலம். பார்த்தீங்களா எப்படி மனம் உருக அப்படி பாடி வச்சிருக்கார். பற்றினாய் பதையேன் மனம் மிக உருகேன் பருகிலேன் பரிய உடல் தன்னை செற்றிலேன் இன்னும் திரி தருகின்றேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. உங்களை தெரிஞ்சிக்காம போயிட்டனே, நான் விட்டுட்டனே, என்னுடைய மனமெல்லாம் அப்படியே அகம் நெகுந்து அமுது ஊறுது, உன்னுடைய மலரினை அடி பிரிந்து நான் இருக்கிறேன், இன்னும் நான் சாகலை, உயிரோடு இருக்கிறேனப்பா. எப்போ நீங்கள் வந்து நான் விழித்திருந்தும் உன்னை கண் தெரிஞ்சிக்கலையே, உன்னை கருத்தினை இழந்தேன் ஐயனே அரசே அருள் பெருங்கடலே, யாருக்கும் காட்டாத திருவடி எனக்கு தீட்சை கொடுத்தீங்க, நான் இருந்தும் உங்களை தெரிஞ்சிக்கலையே, நீங்கள் தான் எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி அப்படி அழுது அழுது உருகி உருகி பாடி வச்சிருக்காரு. இதையெல்லாம் பாடுங்க, கேளுங்க. கேட்டு சிவபெருமானுடைய திருவருளுக்கு பாத்திரமா ஆகுங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.